வணக்கம் அன்பானவர்களே, இது உங்கள் தமிழ் நாவல் ஒலி. நாவல்கள் ஒலி ஒலியாக உங்கள் செவிக்கு விருந்தாக. திரு su.samuthiram அவர்கள் எழுதிய இல்லம்தோறும் இதயங்கள், அத்தியாயம் 18. அவள் உள்ளுணர்வு உணர்த்தியது போலவே ஒன்றின் முடிவு இன்னொன்றின் துவக்கமாகிவிட்டது. கணவனிடமிருந்து பிறந்தகம் செல்லும் மனைவி பிரியா விடை பெறுவது போல அந்த இல்லத்திலிருந்து கண்ணீர் கழுத்து மாலையாகும்படி விடைபெற்றுச் சென்ற அந்த மூதாட்டி பிறந்த நாட்டில் தமக்கையை பார்த்துவிட்டு வருவதற்காக போனவள் அக்காள் இறக்கும் முன்பே இறந்துவிட்டாள். முதுமையின் கோளாரா, முடியாத பணிக்கு வாரிசு கிடைத்துவிட்ட திருப்தியில் ஓயாது உழைத்த இரத்த நாளங்கள் ஓய்வெடுக்க நினைத்ததோ தெரியவில்லை. அந்த விடுதியும் அதன் சுற்றுப்புற கிராமங்களும் தத்தம் வீடுகளிலேயே ஏதோ ஒன்று நடந்துவிட்ட திகைப்பில் சோகத்தில் ஆழ்ந்து போயின. கலங்காதீங்க, இதுதான் அந்த நாட்டுக்கு நான் போற கடைசி தடவை என்று சொல்லிவிட்டு போனவள் முதல் தடவையாக திரும்பாமல் முதல் தடவையாக கொடுத்த வாக்கை நிறைவேற்றாதவள் போல் போய்விட்டாள். ஆல்பர்ட் ரிச்சர் படத்திற்கு அருகே அந்த தாயின் படத்தை இணையாக மாட்டிய மணிமேகலை யாரும் எதிர்க்காமலே பொறுப்புகளை மேற்கொண்டாள். சொல்லப்போனால் அவள் பழையபடியும் பெட்டி பின்ன நினைத்தாள். ஆனால் பெட்டி பாம்புகளாய் அங்கிருந்தவர்கள் செய்வது அறியாமல் திகைத்த போது வெங்கடேசன் கொடுத்த உற்சாகத்தில் அவள் உற்சாகமின்றியே பணியாற்ற துவங்கினாள். இப்போதுதான் அப்பா செத்திருக்கிறார், அதுக்குள்ளேயே அம்மா சாவது என்றாள். காப்பந்து சர்க்கார் மாதிரி அவள் காரியமாற்றிக் கொண்டிருந்த போது அந்த மூதாட்டியின் தார்மீக பார்வைக்கு அஞ்சி பொருளுதவி செய்த வெளிநாட்டு நிறுவனம் அங்கே அரசியல் கொந்தளிப்பில் சிக்குண்டு பண உதவியை பட்டென்று நிறுத்தியது. மணிமேகலை செய்வது அறியாமல் தடுமாறினாள். அந்த சமயத்தில் அவளை பார்க்க வந்திருந்த வெங்கடேசன், இனிமேல் வெளிநாட்டுல கையேந்தாம இதை நடத்துவதற்கு நீ பெருமைப்பட வேண்டும் என்று சொன்னபோது அவள் பெருமிதப்பட்டாள். விரைவிலேயே அந்த பெருமிதமும் யதார்த்தத்தில் பட்டு முட்டி மோதி சிதறியது. அரிசி ஸ்டாக் தீர்ந்து போயிற்று. மர ஜாமான்களை வாங்கிய பேர்வழிகள், அந்த கடன்கார பாவிகள் அந்த மூதாட்டியின் ஈம செலவை தன் வீட்டுகளில் செய்து விட்டார் போல கையை விரித்தார்கள். மூலப்பொருட்களை கடனுக்கு கொடுத்து வந்த கம்பெனிகள் ரிக்ரெட் செய்தன. அந்த அம்மாவுடன் போட்டோ எடுத்துக் கொள்வதற்காகவே நன்கொடை கொடுத்தவர்கள் நல்லவர்கள். ஆகையால் கொடுத்ததை திருப்பி கேட்கவில்லை. நோயாளிகளுக்கு மாத்திரைகள் குறைந்து கொண்டே வந்தன. கம்பவுண்டராக வந்து இப்போது எத்தனையோ MBBSகளை உள்ளடக்கிய மருத்துவருக்கு மாத சம்பளம் கொடுக்க முடியவில்லை. பிள்ளை குட்டிக்காரரான அவர் வாய் திறந்து கேட்கவில்லையானாலும் அவரது காய்ந்த வயிறு கதை சொன்னது. மணிமேகலை கையில் இருந்த தங்க காப்பை விற்றாள். சேமிப்பாக வைத்திருந்த ரூபாயையும் செலவு செய்தாள். 200 ஜீவன்களுக்கு எப்படி போதும் அது? ஒரு நாள் மத்தியானம் எல்லோருமே அரைப்பட்டணி. தூக்கம் வர முடியாத அளவிற்கு வயிறு வலிக்கும் பசி. இரவில் தண்ணீரை தவிர எதுவும் இல்லை. மணிமேகலை அலுவலக அறையில் சுவரை அலங்கரித்த ஸ்விட்சர் முத்துலட்சுமி ரெட்டி அந்த மூதாட்டி ஆகிய அந்த சேவையின் திரிமூர்த்திகளை கண்கலங்க பார்த்தாள்.
அவள் ஏதாவது வழி காட்டுவாள் என்பது போலவும் அதற்கு அந்த திரிமூர்த்திகள் வழி சொல்வார்கள் என்பது போலவும் 2 பெண்கள் கையெடுத்து கும்பிட்டார்கள். செய்வது அறியாது கழுத்தை தடவிய மணிமேகலை தன் 7 பவன் தங்கத்தாலியை பிடித்தாள். சந்தோஷம் தாங்காமல் தரையை மிதித்தாள். இதை விற்று இன்னும் ஒரு மாதத்தை எப்படியாவது ஓட்டிவிடலாம். கூடவே இன்னொரு யோசனையும் வந்தது. இந்த தாலியை கட்டியவனே தனக்கு இல்லாமல் போன போது 7 பவன் தாலிக்காக அவனிடம் விட்டு வைத்திருந்த 60 பவன் நகை ஏன் இருக்க வேண்டும்? அதோடு அவனிடம் ஜீவனாம்சம் ஏன் கேட்கக்கூடாது? சகோதரர்கள் அனுபவிக்கும் நிலத்தை ஏன் பிரிக்கக்கூடாது? எதற்காக விட்டு போன உறவை ஒரேடியாக விட்டுவிடக்கூடாது? அவர்களாவது நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நினைத்து ஒன்றையும் நினைக்காமல் இருந்தது சரிதான். ஆனால் இங்கே இந்த அனாதைகள் வயிற்றுக்கு கிடைக்காமல் கையது கொண்டு மெய்யது பொத்தி அவள் எப்படியாவது தங்களை கைவிட மாட்டாள் என்று நம்பும்போது நம்பிக்கை துரோகம் செய்யலாமா? ஒன்று, இந்த இல்லத்தை சிலர் சொல்வது போல இழுத்து மூட வேண்டும். அல்லது தனக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சொத்தை விற்று இதன் கதவுகளை, இந்த பேரின்ப பெருவுறவு கதவுகளை அதியமானின் அரண்மனையை பற்றி ஔவையார் சொன்னது போல அடையா நெடுங்கதவாய் ஆக்க வேண்டும். ஜனசமுத்திரத்தில் தன்னை இணைத்துக் கொண்ட ஒருத்தி உறவு கிணற்றை மூடுவதில் தவறில்லை. விளக்கியவர்களிடமிருந்து சொத்தை விடுவித்து இந்த இல்லத்தின் ஒளியை பராமரித்தாக வேண்டும். இங்கே இரத்த பாசத்திற்கு இடமில்லை. ரத்தம் நீரை விட அழுத்தமானதாக இருக்கலாம். ஆனால் அந்த ரத்தம் சேவை என்று வரும்போது சீலாகவும் மாறலாம். பொதுநலத்தில் இவர்களின் விருப்பங்கள் தான் முக்கியம், இவர்களின் நம்பிக்கைதான் முக்கியம். இவளா செய்தாள் என்று உறவுகள் நம்பிக்கை இழந்து போனது போல் ஓலமிட்டால் ஓலமிடட்டும். அவள் அனுபவிக்காத ஓலமா? மணிமேகலை திட்டவட்டமாக ஒரு முடிவுக்கு வந்தாள். அப்போது அம்மா அரிசிக்கு என்று ஒரு இன்மேட் கேட்டபோது அவள் ஒரு மஞ்சள் கயிறை போட்டுக்கொண்டு தாலி சரடை கொடுத்து மதுராந்தக சேட்டிடம் விற்று அங்கேயே 4 அரிசி மூட்டைகளை வாங்கி வரச் சொன்னாள். மாத்திரைகள் இன்னும் ஒரு வாரம் தாழும். மருத்துவருக்கு 3 மாத பாக்கி பாதியாவது கொடுத்து விடலாம். அசைக்க முடியாத முடிவுக்கு வந்துவிட்டதால் மணிமேகலை அசைந்தாலும் களையாத தூக்கத்தில் சங்கமமானாள். மறுநாள் வெங்கடேசன் அரை மூட்டை காய்கறிகளோடு வந்தான். கூத்து கோவிந்தன் 4 படி உப்பு வாங்கி கொண்டு வந்தான். அதுவும் தீர்ந்து போயிருந்தது. அவள் முடிவை தெரிவித்ததும் சற்று அயர்ந்து போன வெங்கடேசனிடம், அன்பு ஒரு சக்தின்னு சொன்ன இல்லையா, இப்போ அந்த அன்பின் சக்தி நான். இந்த சக்தி பத்திரகாளியாவும் மாறும் என்பதை காட்டப் போகிறேன், என் ஆசிர்வதியுங்கள் என்று சொன்னபோது அவன் சிவனே என்று இருக்க முடியவில்லை. அந்த சக்தியின் பெயரில் தன் சீனியர் மூலமாக மிஸ்டர் ஜெயராஜுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பினான். 60 பவன் நகை வேண்டும், ஜீவனாமிசம் வெந்தாக வேண்டும் என்று. நோட்டீஸிற்கு எதிர் நோட்டீஸ் வரவில்லை. இரண்டாவது நோட்டீஸ் அனுப்பினால் விலாசத்தார் வாங்க மறுக்கிறார்கள் என்று தபால் அலுவலக குறிப்புடன் ரெஜிஸ்டர் நோட்டீஸ் திரும்பி வந்தது. இனிமேல் கோர்ட்டுக்கு தான் போக வேண்டும். இது ஆயுள் வரைக்கும் நீடிக்கும். என்ன செய்யலாம்? இந்த சந்தர்ப்பத்தில் உடனே வரவும் என்ற கடிதத்தை படித்த உடனே ரத்தினம் வந்துவிட்டான். மணிமேகலைக்கும் வெங்கடேசனுக்கும் உபதேசம் செய்தான்.
எதுக்கு போய கவலைப்படுறிய? நம்மள மாதிரி ஏழைங்க கோர்ட்டுக்கு அபராதம் கட்ட போகலாமே தவிர நியாயம் கெட்டு போக முடியாது. அடிக்கிறதுல அடிச்சா கிழியறதுல கிளியட்டும். நாளைக்கே ஜெயராஜ் வீட்டுக்கு போறோம். அவன் தலைய பிடிச்சா முடிய பிடிப்போம், முடிய பிடிச்சா தலையையே பிடிப்போம். நானும் பழைய செருப்பு தான் போட்டிருக்கேன். அந்த இல்லத்தில் ஒரு காரும் இருந்தது. வெங்கடேசனும் ரத்தினமும் பின்னால் ஏறிக்கொண்டார்கள். மணிமேகலை வண்டியை ஓட்டினாள். நல்ல வேளையாக ஜெயராஜை கட்டியதில் இந்த டிரைவிங் நன்மையாவது கிடைத்தது. இல்லையானால் டிரைவருக்கு சம்பளம் கொடுக்க வேண்டியிருக்கும். கார் மதுராந்தகம் வந்தபோது அங்கே மணிமேகலையை பார்ப்பதற்காக சென்னையிலிருந்து திண்டிவனம் பஸ்ஸில் ஏறி அந்த இல்லம் வழியாக ஏதோ லாரி போகுமா என்று தேடிக்கொண்டிருந்த கூத்து கோவிந்தன் வண்டியை பார்த்ததும் கையை ஆட்டி காலை ஆட்டி அதை நிறுத்தி அதில் ஏறிக்கொண்ட பிறகு சிரித்துக்கொண்டே உய் உய் என்று விசிலடித்தான். காரும் பறந்துவிட்டது. அரக்கோணத்திற்கு வந்த உடனேயே அவளால் காரை ஓட்ட முடியவில்லை. கைகள் ஆடின. என் பிள்ளை எப்படி இருக்கிறானோ எப்படி இருக்கிறானோ என்ற நினைப்பை ஓடியது. எதிரே வழக்கத்திற்கு மாறாக இடது பக்கமாகவே வந்த லாரியில் மோதாமல் சைக்கிள்களை அடிக்காமல் அவள் எப்படியோ தெய்வாதீனம் என்று சொல்லலாம் தன் மார்ஜி வீட்டின் முன்னால் வந்து நிறுத்தினாள். பையனை பார்க்கப் போகிறோம் என்ற இன்ப பரவசத்திற்குள் ஆழ்ந்து அவள் காரிலிருந்து இறங்கினாள். வீடு அப்படியேதான் இருந்தது. மாமனார் அதே சாய்வு நாற்காலியில் உட்கார்ந்திருந்தார். இப்போது சற்று அதிகமாக சாய்ந்தது போல் இருந்தது. ஜெயராஜும் சங்கரனும் வீட்டில்தான் இருந்தார்கள். இந்திராவை காணவில்லை. வசந்தி வாயும் வயிறுமாக இருக்கிறாள். சங்கரனின் மனைவியும் பிள்ளைகளையும் காணவில்லை. படியேறிய மணிமேகலை மாமனார் காலை தொட்டு கும்பிட்டாள். அந்த கிழவர் அவளை அடையாளம் கண்டு கொண்டவர் போல் தள்ளாடி எழுந்து அவளை கட்டி அணைத்துக் கொண்டார். பையன் எங்க மாமா என்று அவள் கேட்கவில்லை. எங்கே அவர் அவன் இங்கே இல்லை என்று பதிலளித்து விடுவாரோ என்று பயந்தாள். அந்த பதில் உண்மையாகவே இருந்தாலும் அவளால் அந்த உயிரால் தாங்கிக் கொள்ள முடியாது. இதற்குள் வீட்டில் இருந்தவர்கள் எல்லோருமே அங்கே வியப்போடும் பயத்தோடும் வந்து விட்டார்கள். ரத்தினம் கோஷ்டி அவர்கள் சொல்லும் முன்னாலேயே நாற்காலியை அலங்கரித்தார்கள். மணிமேகலை மாமனாரை பார்த்தாள். அவர் முன்னால் வந்த விஷயத்தை பேச தயங்கினாள். தாட்சயம் என்று ஒன்று இருக்கிறதே, இது தாட்சயம் பார்க்கும் சமயம் இல்லை. தாட்சயம் பார்க்கவும் கூடாது. தாட்சயம் பார்த்து பார்த்து குட்டிச்சுவரான நாடுகள் சில, வீடுகள் பல. இதனால்தான் நரகத்திற்கான வழியும் சில சமயம் நல்லெண்ணங்களால் அமைக்கப்படுகிறது என்று ஒரு அறிஞர் சொன்னார். அர்ஜுனன் தாட்சியம் பார்த்தால் பாகம் கிடைத்திருக்காது. தர்மன் தாட்சியம் பார்த்தபோது ஒரு குடிசை கூட கொடுக்கவில்லை. உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர யாரும் தரமாட்டார்கள். மணிமேகலை எல்லோரையும் பொதுப்படையாக பார்த்துவிட்டு ஜெயராஜை குறிப்பாக பார்த்தாள். அவன் அசந்து விட்டது அவன் நெற்றியில் எழுதி ஒட்டியிருந்தது போல் தோன்றியது. இவள் புதிய மணிமேகலை. அந்த கெஞ்சும் கண்கள் போய் மிஞ்சும் கண்கள் வந்துவிட்டன. கைகள் ஒன்றை ஒன்று நெரிக்காமல் அவனை நெரிக்கப்படுவது போல குவித்து விரல்கள் கூர்மையாக்கப்பட்டு காட்சியளித்தன. அவன் பயந்து விட்டான். அதனால் பலமாக கத்துவது என்று தீர்மானித்தான். நழுவ போன சங்கரனை ரத்தினம் தன் விழிகளை உருட்டியே உள்ளே விரட்டினான். மணிமேகலை ஆரம்பித்தாள். என் பையன் எங்கே மிஸ்டர் ஜெயராஜ்? என் பையன் எங்கே?
ஜெயராஜ் ஒரேடியாக அதிர்ந்து போனான். மிஸ்டரா? தாலி கட்டிய மனைவி பேசுகிற வார்த்தையா? சுட சுட பதில் கொடுக்க வேண்டாமா? என் பையன் எங்கே இருந்தால் உனக்கென்ன? உங்க பையன்தான் எங்கே இருக்கட்டும், ஆனா எங்க இருக்கிறாங்கிறத தெரிஞ்சுக்க எனக்கு உரிமை உண்டு. மாமியார்காரி மறுமொழி சொன்னாள். உன் பிள்ளைய கடிச்சு தின்னுபடலாமா? சோழிங்கலூர்ல கான்வென்ட்டோ கருவெண்டோ அதுலதான் சேர்த்திருக்கு, நல்லாதான் இருக்கான். நாளைக்கு வருவான், வேணும்னா பாத்துக்கிட்டு போ. கவலைப்படாதீங்க அத்தை, நான் போகத்தான் போறேன். மணிமேகலையின் மனம் இறுகியது. தன் பிள்ளையை பார்க்க முடியாமல் போய்விட்டதில் ஏமாந்த தாய்மையின் சக்தி இப்போது கொஞ்ச நஞ்சம் இருந்த தாட்சயத்தையும் அழித்துக் கொண்டு ஒரு கோப சக்தியாக மாறியது. மிஸ்டர் ஜெயராஜ், நான் அனுப்பின நோட்டீஸை ஏன் வாங்கல? ஜெயராஜிற்கும் பதில் பேச தெரிந்தது. ராமபத்திரனின் மாப்பிள்ளை அல்லவா? சட்டப்படி நீ அனுப்பின நோட்டீஸ நாங்க வாங்க மறுத்துட்டோம். இனிமே நீ சட்டப்படி என்ன செய்யணுமோ அதை செய். வெங்கடேசன் இடைமறித்தான். மிஸ்டர் ஜெயராஜ், தபால்காரங்க கொடுக்கிற எதையும் அது உங்க பேர்ல வார வரைக்கும் வாங்க முடியாதுன்னு சொல்றதே ஒரு குற்றம்தான். இனிமே வருகிற தபால்களை போஸ்ட் ஆபீஸ்ல போய் தான் வாங்க வேண்டியிருக்கும். தபால்காரர் இனிமே உங்க வீட்டுக்கு வரமாட்டார். இனிமேல் தபால் உங்களுக்கு வராது. நீங்க கேர் ஆஃப் போஸ்ட் ஆபீஸ் சீக்கிரம் கேர் ஆஃப் பிளாட்ஃபாரமா ஆக போறீங்க. நீங்க யாரு? I am lawyer Venkatesan. இவர் என் கட்சிக்காரர். மணிமேகலை தன் வக்கீலை கையை ஆட்டி தடுத்தாள். என் 60 பவன் நகைகளை தரப்போறீங்களா இல்லையா? ஏன் பேச மாட்டீங்க? நானே வேண்டாதவள ஆன பிறகு என் நகை எதுக்கு? என்ன விட்டுட்டு என் நகைகளை வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு வெக்கங்கெட்ட செயலா தெரியல? நீதான் வெக்கங்கெட்டு. கூத்து கோவிந்தன் குதித்தான். யோ, வார்த்தைய அனாவசியமா விடாத. அப்புறம் பழையபடி பேசுறதுக்கு பல்லு உனக்கு இருக்காது. ஒப்பனை உதைக்கிற பயல. வெக்கங்கெட்டு போனது நீயா என் தங்கச்சியாடா? அவளை துரத்திட்டு அவளோட நகை நட்டுகளை வச்சுக்கிறத விட நீ தூக்கு போட்டு சாகலாம். யார பார்த்துடா? மணிமேகலை தான் ஆடவில்லையானாலும் அவள் தாலி ஆடியது போல் பேசினாள். அண்ணே, அவரு சட்டப்படி இன்னும் என் கணவர் தான். இனிமேதான் டைவர்ஸ் செய்யணும். அது வரைக்கும் சும்மா இருங்க. ஏங்க, உங்களைத்தான் என் நகை நட்டுங்களை தரப்போறீங்களா இல்லையா என்றாள். இந்த அமளியில் சங்கரன் திருட்டுத்தனமாக டெலிபோன் பக்கம் போனான். இதை பார்த்த ரத்தினம், டெலிபோனை கீழே வைக்கிறியா இல்ல அந்த டெலிபோன் குமிழிய வச்சே உன் குடலை குத்தி எடுக்கட்டுமா? அத வைடா படுவா என்றான். வெங்கடேசன் அமைதியாக பேசினான். நீங்க போலீஸ்க்கு போன் பண்ணாலும் பண்ணுங்க, போலீஸும் வரட்டும். மனைவி இருக்கையில அவ சம்மதம் இல்லாம இன்னொருத்திய கல்யாணம் பண்றது ஒரு கிரிமினல் குற்றம். நான் பைலபிள் அஃபென்ஸ், அண்டர்ஸ்டாண்ட்? இவருக்கு 7 வருஷம் வாங்கி கொடுக்காட்டா நான் வக்கீல் திருமலாச்சாரியோட ஜூனியர் இல்ல. போன் பண்ணுங்க சார். மணிமேகலை மீண்டும் பேசினாள். நகைய தரப்போறீங்களா இல்லையா? சும்மா சொல்லுங்க. 60 பவனையும் அடகு வச்சிருந்தாலும் பரவாயில்ல, தர்மர் மாதிரி டைம் கொடுக்கறேன், சொல்லுங்க.
வெக்கமான மனுஷனுக்கு இருக்கணும். ஏன் யோசிக்கிறீங்க? ஓஹோ, நகையை என் கையில கொடுத்தா என் கையில இருக்கிற நோய் தொத்திக்கிடும்னு நினைக்கிறீங்களோ? பரவாயில்ல, கையில உர போட்டுக்கிறேன். எனக்கு இப்ப பதில் தெரிஞ்சாகணும். வாயும் வயிறுமாக இருந்த வசந்தி உள்ளே இருந்தபடியே முணுமுணுத்தாள். பையன் எங்க கிட்டதான் இருக்கான், அவனுக்கும் வேண்டாமா? கூத்து கோவிந்தனால் தாங்க முடியவில்லை. வாமா ராசாத்தி, நான் மூலி அலங்காரி மூதேவி சண்டாளியா, அதாவது நல்ல தங்களோட அண்ணியா நடிக்க ஆள் கிடைக்காம அவஸ்தைப்படுறேன். வாரியாமா? சி, நீ எல்லாம் ஒரு பெண்ணா? இருக்க இடம் கொடுத்த என் தங்கச்சி கிட்ட படுக்க இடத்த பறிச்சுக்கிட்ட முண்ட. உன்ன மாதிரி பொண்ணுங்களா இருக்கிறனாலதான் நானே நாடகத்துல பெண் வேஷம் போட்டுக்கிறேன். பொண்ணுங்கிற வார்த்தைக்கே தகுதி இல்லாத அரக்கி. ஜெயராஜ் மணிமேகலை மட்டும் தனியாக வந்திருந்தால் இந்நேரம் தலைமுடியை பிடித்திழுத்து உதைத்திருப்பான். வசந்தியும் அவனுக்கு ஒத்தாசை செய்திருப்பாள். ஆனால் மணிமேகலைக்கு கூத்து கோவிந்தன் மீது கோபம் ஏற்பட்டது. நமக்கு யாரையும் அவங்க எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும் இழிவுபடுத்துறதுக்கு உரிமை கிடையாது. இதுதான் நான் அம்மா கிட்ட கத்துக்கிட்ட பாடம். கோவிந்தண்ண, இனி நீ வாயை திறக்கவே கூடாது. வசந்தி மன்னிச்சிடுமா. மிஸ்டர் ஜெயராஜ், நான் கேட்ட கேள்விக்கு நீங்க 2ல 1 பதிலா சொல்லி இருந்தா இந்த ரகலையே வந்திருக்காது. இன்னொன்னையும் மறந்துட்டேன். எங்க அப்பா எனக்கு கொடுத்த வரதட்சணை பணமும் வந்தாகணும். வாங்காம விடவும் மாட்டேனா. ஜெயராஜ் யோசித்தான். ஐடியா கேட்க மாமனார் ராமபத்திரன் இல்லை. அப்பா கிட்ட ஐடியாவே இல்லை. ஆகையால் தராட்டால் என்று சன்னமாக சொல்லி சொன்னதை விழுங்கி விழுங்கியதை திருப்பிச் சொன்னான். ரத்தினம் முழங்கினான். இந்த பாருங்க சார், நான் சொல்றத நல்லா கேளுங்க. எங்க வக்கீல் உங்க மேல கிரிமினல் கேஸ் போடுவாரு. வெங்கடேசன் இடைமறித்தான். நோனோ, கேசுக்கு முன்னால இந்த ஃபேக்டரியை முடக்கி ரிட் வாங்குவேன். ஏன்னா இதனோட வளர்ச்சியில என் கட்சிக்காரியோட நகை அடமானமாயிருக்கு. என்கிட்ட எவிடன்ஸ் எல்லாம் இருக்கு. நாளைக்கு யாரும் ஃபேக்டரிக்குள்ள போகவே முடியாது. சும்மா ஏதோ போனா போகுதுன்னு பார்த்தா. ரத்தினம் தன் பேச்சை தடைப்பட்ட இடத்திலிருந்து துவங்கினாள். அது அவரோட வழி. நான் என்ன செய்ய போறேன் தெரியுமா? நாளைக்கே தெருவுல ஒரு மைக்க வச்சுக்கிட்டு என் தங்கச்சிக்கு ஏற்பட்ட அவமானத்தை தெரு தெருவா சொல்ல போறேன். என் தங்கச்சி உங்க தொழிற்சாலை முன்னால சாகும் வரைக்கும் அல்லது சொத்தும் நகையும் சரியா கிடைக்கிற வரைக்கும் உண்ணாவிரதம் இருக்க போறா. உங்க தொழிலாளிங்க கிட்ட இவ கதைய பாட்டா சொல்ல போறேன். சும்மா வெறுமனே கோர்ட்டு வெறுமனே வழக்குன்னு போக நாங்க என்ன பைத்தியக்காரங்களா? சாம பேத தான தண்டம், தண்டம்ங்கிறது கொலை. மணிமேகலை கர்ஜித்தாள். நான் மட்டும் தனியா உண்ணாவிரதம் இருக்க போறதில்ல. பேப்பர்ல படிச்சிருப்பீங்களே, அன்னை மார்கரெட் செத்து போனதாய். அவரோட இடத்துல அந்த நிவாரண இல்லத்தை பரத ராமனோட பாதகைய வச்சு ஆண்டது மாதிரி நான் நடத்துறேன். அங்க இருக்கிற என் தாய்களுக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் தான் வந்திருக்கேன். அவங்க இங்க வந்து என்னோட உண்ணாவிரதம் இருப்பாங்க. சிலர் மறியல் பண்ணுவாங்க. அங்க சாப்பாடு இல்லாம வெறுமனே சாகர இவங்க ஒரு லட்சியத்துக்காக சாவட்டுமே. பதில் சொல்லுங்க. என் நகை, ரொக்கம், சொத்துல பங்கு கிடைக்குமா கிடைக்காதா? எனக்கு இப்போதே தெரிஞ்சாகணும்.
ஜெயராஜ் வகைராக்கள் பயந்து விட்டார்கள். பத்திரிகையில் மார்கரெட் மரண அனுதாப கூட்டத்தில் பேசியது இந்த மணிமேகலை தானா? யோசிக்காமல் விட்டு விட்டோமே. எதையாவது கொடுத்து சரி கட்டணும். முதல்ல நகையை கேட்டால், அப்புறம் ரொக்கத்தை கேட்டால், இப்போ சொத்துல பங்கு கேட்கிறாள். சீக்கிரமாக விவகாரத்தை முடிச்சிடணும், இல்லைன்னா லிஸ்ட் ஏறிக்கிட்டே போகும். சங்கரன் தம்பியை அதட்டினான். நீயும் ஒரேடியா பிடிவாதம் பிடிக்காதடா, ஏதோ கொடுக்கறத கொடுத்துடு. நாமும் கஷ்டப்படுறோம், அவளும் கஷ்டப்படுறா. மணிமேகலை ஆணித்தனமாக பேசினாள். 60 பவன் நகை வரணும், அப்பா கொடுத்த ரொக்கம் வரணும், சொத்தும் செட்டில் ஆகணும், என் பிள்ளையும் எனக்கு வேணும். மாமியார்காரிக்கு தன் முன்னாள் மருமகள் மீது கருணை வெள்ளமாக பெருக்கெடுத்தது. 60 பவன் நகையை விட முடியுமா? எப்படியோ உன்னை பிடிச்ச சனியும் எங்களை பிடிச்ச சனியும் ஏழரை நாட்டானா ஆயிட்டு. உன்னை நாங்களும் அப்படி பண்ணிருக்கப்படாதுதான். சரி போவட்டும், பேசாம இனிமே நீயும் இந்த வீட்டுக்கு வந்துடு, தாயா பிள்ளையா இருக்கலாம். மணிமேகலை மாறவில்லை. சரி நாம போவோமா? இவங்க கிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல, பேச வேண்டிய இடத்துல பேசிக்கலாம். நாளைக்கு என்னோட நோயாளி சகோதரிகளை கூட்டிக்கிட்டு வரேன். ரத்தினா அண்ணன், மெகாபோன் இந்த ஊர்ல எங்க கிடைக்கும்? என்ன தாயா நினைச்ச தொழிலாளிங்க எனக்கு உதவாம போக மாட்டாங்க. சரி எழுந்துருங்க, நான் இனிமே போய் தான் அங்க அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கவனிக்கணும். மதுராந்தகத்திலிருந்து வாங்கின அரிசியும் தீர்ந்து போயிருக்கும். ஜெயராஜும் சங்கரனும் வசந்தியும் கிழவியும் திணறினார்கள். திடீரென்று சாய்வு நாற்காலியில் படுத்து கிடந்த கிழவர் எழுந்தார். ஜெயராஜிடம், சாவிய தாடா, வேட்டிய மாத்தணும் என்று சொல்லி அதை வாங்கிக் கொண்டு உள்ளே போனார். கால் மணி நேரத்திற்கு பிறகு நகைப்பெட்டியை கொண்டு வந்தார். இந்தாம்மா, இதுல உன் நகை எல்லாமே இருக்கு. நேத்து தான் நான் போய் பேங்க்ல இருந்து மீட்டுக்கிட்டு வந்தேன். இந்த பர்சுல 10,000 ரூபாய் இருக்கு. மீதிய நானே அங்க வந்து முடிக்கிறேன். மாமாவை நம்புமா? ஏதோ வயித்தெரிச்சல்ல தாரேனோ வெறுமையில தாரேனோ நினைக்காதம்மா. நீ மாதா மார்க்கரேட்டுக்கு பதிலா வந்திருக்கிறது எனக்கு நல்லாவே தெரியுமா. அந்த புண்ணியவதி கிட்டதாமா ஆரம்ப காலத்துல வேலை பார்த்தேன். மதுராந்தகத்துல காய்கறி கடை போட்டிருக்கையில அந்த புண்ணியவதிக்கு காய்கறி கொடுத்தவன் நான் தான். அதோட உங்க அப்பாவுக்கு நானும் சலைச்சவன் இல்லம்மா. உனக்கு இங்க உள்ள எல்லாத்துலயும் பங்கு உண்டு. உன் வயிறு எரிஞ்சா இந்த பயம் அவனுங்க எரிஞ்சு போயிடுவானுங்க. அவனுங்களும் நல்லா இருக்கன்னு வாழ்த்துமா. ஒன்னு அவங்க படுத்தின பாடு அவங்க மேல பாவமா போயிடக்கூடாதுன்னு ஆசீர்வாதம் பண்ணுமா. மணிமேகலை மாமாவை கட்டிப்பிடித்து கொண்டு விம்மினாள். கிழவர் இப்போது என் தாயே, என் தாயே, எங்களை மறந்துடாத தாயே என்று மன்றாடினார். ஆணாகப்பட்ட ரத்தினம் கூட பிரமிப்பில் தானாக எழுந்தான். சிறிது நேரம் மௌனம் கொடி கட்டி பறந்தது. மணிமேகலை மாமாவின் காலை தொட்டு கும்பிட்டு விட்டு காரில் ஏறினாள். மாமியார் காரி, நாளைக்கு உன் பையன் வந்துடுவான், பாத்துட்டு போயேன் என்றாள். அப்படி சொல்லியாவது கொடுக்க வேண்டியதை குறைக்க நினைத்தாலோ அல்லது நிஜமாகவே கணவரின் பேச்சு அவளை கலங்க வைத்து விட்டதோ தெரியவில்லை.
மணிமேகலை சிறிது யோசித்தாள். அவனை பார்த்த பிறகு அவன் தன்னோடு வருவேன் என்றால் இப்போதுதான் அம்மாவை மறந்திருப்பான். இப்போதுதான் ஏக்க காயங்கள் ஆறிக்கொண்டிருக்கும். இந்த சமயத்தில் அவனை பார்த்து தன்னை நினைவூட்டி அவனுக்கு கலக்கத்தை கொடுக்கலாமா? கூடாது. என் கண்மணி இங்கேயே இருக்கட்டும். என் ராஜா அம்மாவை பார்க்க வேண்டாம். அவன் அப்பா பிள்ளையாகவே இருக்கட்டும். மணிமேகலை மாமியாருக்கு பதில் சொல்லாமலே காரில் ஏறினாள். அவளுடன் வந்தவர்களும் வண்டியில் அமர்ந்தார்கள். எவரும் எதுவும் பேசவில்லை. அந்த மௌனத்தின் கோர தாண்டவத்தை கலைத்துக் கொண்டே கார் புறப்பட்டது. இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது. இந்த அத்தியாயத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் தான் என்னுடைய இந்த முயற்சிக்கு உற்சாகத்தையும் பலத்தையும் சேர்க்கும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழ் நாவல் ஒலி. நாவல்கள் ஒளி வழியாக உங்கள் செவிக்கு விருந்தாக. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.